வெல்கம் டு தாஸ் ஆட்டோ கன்சல்டிங் உங்களை அன்பிடம் வரவேற்கிறது இன்னும் நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள் நம்ம சேனலுக்கு இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வெட்ட டாட்டா கிட்டாச்சி ஜாக்சஸ் ஒன் ஃபார்ட்டி மிஷின் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் வண்டிங்க இந்த வண்டி ஃபர்ஸ்ட் ஓனர்கிட்ட இருக்கு வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது அது எர்த் ஒர்க் மட்டும்தாங்க ஓடி இருக்குது வண்டியில் பிரேக்கர் லைன் இருக்குதுங்க ஆனால் ஆனால் எர்த்தோருக்கு மட்டும் தாங்க ஓடி இருக்குது இந்த வண்டியில் இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு விலைக்கு வாங்குறதும் இன்சூரன்ஸ் போட்டுக்கணும் இந்த வண்டி தமிழ்நாடு இன்வெக்ஸ் வண்டிங்க இந்த வண்டியில் லிங்க் செட் ரோலர் ட்யூப் ஸ்விங் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அதுவும் இப்போ தாங்க அண்டர் கேரேஜ் வேலையெல்லாம் தெளிவாக பார்த்துருக்காங்க இந்த வண்டியில் வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க இந்த வண்டிக்கு பின்பூஷ் ஆயில் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு வண்டியோட ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக தரேன்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு இந்த வண்டி வீடியோ இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் அவர் வண்டி இருக்கிற இடத்த உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க இது ஃபைனல் விலை கிடையாதுங்க நீங்கள் நேரில் வந்தால் குறைச்சி தருவோன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் நேரில் சென்று வண்டி ஓட்டி பார்த்து தரவா செக்கப் செய்த பிறகு நீங்கள் வெளியே பேசிக்கொள்ளலாம் எங்களோடய வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்களோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து எங்களோடய வீடியோ கொண்டே இருங்கள் நன்றி